நெல்லையில் வள்ளியூர் பகுதியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து 9th படிக்கிற மாணவன் சக மாணவனை வந்து வெட்டியிருக்கான். அருவாள் எடுத்து வெட்டியிருக்கான். அதுவும் அருவாள் எடுத்து வெட்டுற அளவுக்கு என்ன தப்பு அங்கே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா உட்கார்றதுல பிரச்சனை. நீ இங்கே உட்காரக்கூடாது, நான் தான் உட்காருவேன், நான் உட்காந்த இடத்துல நீ உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சின்னதாக ஆரம்பித்த ஒரு விஷயம் புக்குக்குள்ளே அருவாள் எடுத்துகிட்டு வந்து மறைச்சு கொண்டு வந்து வெட்டியிருக்கான். வெட்டுற அளவுக்கு அவன் மனசில் அவ்வளோ கோவம் இருந்திருக்கு. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்க மனசுல எல்லாம் நீ தாண்டா ஹீரோ, நீ இதை பண்ணினா தான் வந்து மேலே வர முடியும், உன்னை கண்டு ஒரு பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பசங்க மனசுல எல்லாம் நிறைய நஞ்சுக்களை வந்து விதிச்சிட்டாங்க. இந்த சின்ன பசங்களும் நம்ம இப்படி பண்ணால் ஹீரோ ஆயிடுவோம், இப்படி பண்ணால் டான் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தான் பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு கூட தெரியாமல் நிறைய பேர் வந்து தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நெல்லையில் அதிகமாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த வெட்டுறதா இருக்கட்டும், குத்துறது, கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்குது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ரீசன் இதெல்லாம் ஒரு ரீசனா? அவனை வெட்டணுமா? உட்கார இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒரு இடத்துக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல தப்பே இல்லை. ஒரு இடத்துக்காக கூட உன்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா வாழ்க்கையில் நீ எல்லாம் என்ன பண்ண போற? இது ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. படிக்க போன இடத்துல படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும். அதை தவிர மீதி எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து நிறைய விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்பவுமே தப்பாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஃபேமிலி எப்படி இருக்குது, நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம எப்படி இருக்கணும், எவ்வளோ கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஸோ புரிஞ்சு நடந்துக்கோங்க. இது நெல்லைன்னு மட்டும் குறிப்பில்லை, பொதுவாக உங்களுடைய மைண்டை வந்து நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. ஆக்ரோஷப்படுறதோ இல்லை அடுத்தவனை வந்து வெட்டணும் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே போகாதீங்க. தயவு செஞ்சு படிப்பு மேலே கவனத்தை செலுத்துங்க, படிங்க. இந்த நெல்லை சம்பவத்தை பற்றி இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you.